நான் என்ன எப்படி சொல்றது தப்பா நினைக்காதீங்க என்னன்னா ஐயா புரட்சி தலைவர் ஆட்சியில முன்னுக்கவே ஐயா சொன்னாங்க ஒரு சின்ன கருத்துக்கள் அந்த காலத்துல புழைய புரட்சி ஐயா கூற வீடு ஓட்டு வீடு அதே மாதிரி காலனி வீடு இதுக்கு ஒத்த பழுப்பு போட்ட திட்டம் உங்களுக்கு எல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும் ஒத்த பழுப்பு போட்டு அதுக்கு கரண்ட் புள்ளு வராது மீட்டு இருக்காது இன்னமும் எங்க ஏரியாவில் இருக்கு ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏரியாவுக்கு அப்புறம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்தாங்க அவங்க ஏலபாளையம் புள்ள பார்த்து நூறு யூனிட் ஃப்ரீ கொடுத்தாங்க இந்த நூறு யூனிட் யாருமே எண்பது யூனிட்லேயே அப்படி இருக்கும்

ஓடி இருந்தா முப்பதாயிரம் ரூபாய் பில் போடுறாங்க எப்படி ஆச்சு சூப்பர் ஆச்சு இல்லையா தப்பா நினைக்காதீங்க ஒருத்தர் கேரளாவுக்கு போயிட்டாரு கேரளாவுக்கு மாத்தி நிலை போட்டாங்க திரும்பி வந்து பதினாலாயிரத்தி ரூபாய் பில் போட்டிருக்காங்க

மத்தை எப்பாங்க ஆட்சியில் இருக்கும் இருக்கும்போது ஆறாயிரம் ரூபாய் ரூபாய் என்ன தான் ஏன்னா மாமியா உடைச்சா மண் செட்டி மரும உடைச்சா பூஞ்செட்டி அது மாதிரி நம்மளை எப்பவுமே ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு இன்னைக்கு எடப்பாங்க ஆரம்பிச்சிருக்காரு

அப்படிப்பட்டய்யா அணிஞ்சு விட்டு அதை எடப்பாடி இருபத்தோரு ஜாமா கொடுத்தாரு இருபத்தோரு சாம இருபத்தோரு ஜாமாவையும் உருவாத வெள்ளை கட்டி இன்னைக்கு ஒரும பச்சரிசி

நம்ம ஐயா எடப்பாடி ஆட்சியே வரப்போது இது மட்டும் இல்ல எல்லாத்துக்குமே பெரிய பொறுப்பு கிடைக்க போகுது பெரிய பாடுபட்டு நிச்சயம் இந்த மதுரை மீனாட்சி அம்மே கைவிடாது விடாது கூடிய சீக்கிரமே இந்த வார தேர்தல ஐயா எடப்பாடியே ஜெயிப்பாரு அத்தனை தொகுதியிலையும் அத்தனை எம்எல்ஏ கூட அதிக வித்தியாசத்தில் ஜெயிக்கப்படுவாங்க

திருப்பி செய்ய மாட்டாங்க முயற்சிக்கலைவர் ஐயா அவர்கள் வந்து காமராஜர் ஐயா சத்துல கொண்டு வந்தாரு அதை நிலைநேற்றது முயற்சிக்கலை முயற்சித் தலைவர் ஐயா மட்டும் அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளை இருக்குது அந்த காலத்துல மிதியகிரி சொல்லுவாங்க ஏன்னா செருப்பத்தை மிதிகரி சொல்லுவாங்க அதை கொடுத்தவரு முளைச்சிக்கலைவர் இருக்காரு அது மட்டும் இல்ல

உதவி வேணுமோ அவரு அவருக்கு பணம் கேட்கலங்க மக்களுக்காக எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போயிருக்காரு ஆனா இங்க பாருங்க அவங்களுக்கு நிறைய சேர்த்துக்கிறார்களே தவிர மக்களுக்கு எதுவும் செய்யணும் இல்ல மக்கள் எப்பயோ போறேன் போட்டு போட்டேன் ஐயா நான் சொல்றேன் இங்க உள்ள யாருமே தவறா நினைச்சுக்கிறாதீங்க யார் தவறா நினைச்சுக்கிறாதீங்க எவ்வளவு பணம் நீங்க வாங்கிக்கிறீங்க வாங்கிட்டு போட்டு போடுறது மட்டும்

நிறைய இடத்தை யோசிக்கணும் மறந்துடாதீ மறந்து இருக்காதீ ஏன்னா புரட்சி தலைவர் உருவத்தில் இன்னைக்கு நம்ம ஐயா எடப்பாடி இருக்காரு மறந்துடாதீ விவசாயி விவசாயியுடைய பிள்ளைகள் அவரு மறந்துடாம வெட்டலைக்கு ஓட்ட போடுங்க நல்ல வாக்க எல்லோரும் எண்ணி பார்ப்போம் நன்றி வணக்கம்